வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணிலே சமூக நல்லிணக்கத்திற்காகவும் சாதிய ஏற்ற தாழ்வுகளை ஒழிப்பதற்காகவும் தன்னுடைய இராணுவ பதவியை கூட தூக்கி எறிந்துவிட்டு பத்தாவது படிக்கும் போதே வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக சிறைப்பட்ட நம்முடைய செல்லூர் தந்த சீமான் நம்முடைய ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சமூக பணியையும் பாராட்டி தமிழ்நாடு அரசாங்கம் இந்த போற்றுதலுக்குரிய மாபெரும் மக்கள் தலைவனுக்கு மணிமண்டபம் மணி மணிமகுடம் சூட்டும் வகையில் மணிமண்டபம் அமைத்தும் அரசு விழா அறிவித்தும் உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில நபர்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கை நம்முடைய சட்டத்தரணிகள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் தவிடுபொடி ஆக்கினார்கள். இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் எது செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத, பொறுத்துக் கொள்ள முடியாத ஒரு சிலர் கூட்டம், குறிப்பாக ஐயா சுந்தரலிங்க குடும்பனாருக்கு இங்கே இந்த தமிழ்நாடு அரசாங்கம் போக்குவரத்து கழகம் ஆரம்பித்தது. அந்த போக்குவரத்து கழகத்தை ஏற்றுக்கொள்ள விடாமல் போக்குவரத்து கழகத்தை தடுத்தார்கள், மறைத்தார்கள். அதே போல ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் மணிமண்டபம் வரக்கூடாது, அரசு விழா நடக்கக்கூடாது என்று தடுக்க முயற்சிக்கின்றார்கள், தடுக்க முயற்சிக்கின்றார்கள். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் விட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. இந்த சமூகத்தினுடைய அக்னி சூரியனாய் அக்னி பிளம்பாய் வெடித்து கிளம்பிய ஐயா இமானுவேல் சேகரனாரை நேற்றும் இன்றும் முளைத்த காளான்களால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியாது.
ஏ கொஞ்ச நேரம் இருங்க ஐயா, கொஞ்சம் பேசிக்கிறட்டேன்.
ஆகவே ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையும் தொடர்ந்து அவமதித்து பேசி வரும் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் எடுக்க வேண்டும்.
மற்றவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இப்ப எங்களை மட்டும் போட்டு அமுக்குறீங்க.
இந்த ராமநாதபுரம் மாவட்டம் அமைதியாக இருக்கின்றது. சமூக நல்லிணக்கத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்று இந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கமும் விரும்பினால் தொடர்ச்சியாக ஐயா இமானுவேல் சேகரனாரையும் தேவேந்திரகுல வேளாளர்களையும் சீண்டிக் கொண்டிருக்கும் கயவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.